ஏட்டு என்னம்மா சந்தோஷத்தில் குதூகலிக்கிறியா? ம், காது குட்டு வச்சாலும் வச்ச அம்மா ஒன்றும் கையாலே பிடிக்க முடியல. அது கிடக்கட்டும், நாளைக்கு காலையில் காது குட்டுறதுக்கு இன்னைக்கு காலையிலேயே வாழை மரம் கட்டிட்டியே, என்னடி கொடுமை இது? ம், யாட்டி பங்கசம், என்ன ஒரு சொந்தக்காரியோட ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து தங்குவாளுவோ? ம், ஒருத்திய கூட காணும் உன் வீட்டுக்குள்ள, என்னடி? ஓ ஆமாம், அது கிடக்கட்டும், உன் மவகாரி என்னடி பண்ணா? ஆ, உன் மவகாரி வரல? தம்பி அண்ணன் அவனுக்கு காது குட்டு அவளை காணுமா? என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. அன்னைக்கு நடந்த சஞ்சலத்தில் இவ்வளோ என்னதான் பேசாத கொள்ளாத இருந்தாலும் ஒரு அண்ணன் அவனுக்கு காது குட்டுன்னா வரட்டும் இல்லையோ? என்னமோ போ, நம்மளாம் வயசான கட்ட என்னத்தை கண்டோம். ஆனாலும் என்னடி வாழை மரத்தை இன்றைக்கே கட்டிவிட்டு ஒரு நாலு கூட்டம் இல்லைன்னா என்னடி காட்டு போக மாட்டாளுவோ இந்த ஊருக்காரிவா? என்னடி தெரிஞ்சுக்கிட்டே வாழை மரத்தை கட்டி வச்சுக்கிட்டு நல்ல வேலை ரேடியோ செட்டு கீடியோ செட்டு போடலை. போட்டுட்டுனா ஊரே கிளம்பி ஒன்றும் சோறு போடுறாங்க சோறு போடுறாங்க, ஓசியில் போய் தின்னுட்டு வருவோம் மட்டும். ம், இன்றைக்கே போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க எல்லாம் அதுவும் கவுச்சி இல்லாத போட மாட்டாங்க, ஆட்டு வெட்டுவாங்க மாடு வெட்டுவாங்கன்னு வருவாள் எல்லாம். நீ வர பைத்தியக்காரி மாதிரி நல்ல வேலை வைக்கல. ரேடியோ செட்டு ரேடியோ செட்டுலாம் வைக்கிறார. நாளைக்கு காலைல போயிட்டி அப்போதான் சோறு திங்க வரும் ஆளுவா. அட என்னக்கா நீ லூஸ் மாரி பேசி கிடக்குற? சொந்தக்காரி எல்லாம் வந்து பின்னாடி தோட்டத்தில் அவ்வளோ பெரிய தோட்டம் கிடக்கு, அதில் எல்லாம் வேலை செஞ்சு கிடக்குறாளுவ. காலையில் இட்லி ஊட்டினாலுவ, சட்னி அரைச்சாலுவ, வடை சுட்டாலுவ, போண்டா சுட்டாலுவ, கேசரி செஞ்சாலுவ, எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு அங்கே விளையாடிட்டு கிடக்குறாளுவ. பின்னாடி எல்லாம் அவன் அண்ணன் அடிக்கிட்ட எல்லாம் என் தங்கச்சி மவளும் எங்கள் அக்கா மவளும் தான் வந்துருக்கிறாளுவா. ஆ, என்னம்மா காணும்னா முன்னாடியே நின்றுக்கிட்டா இருப்பாங்க எப்போ பாரு. என்னட்ட நான் சொல்கிறது உனக்கு? இன்னைக்கும் காரு ஆட கடா வெட்ட சொல்லிட்டாக்கா அம்மாவான். ம், நம்ம வச்சுக்கிட்டு ஒரே பையன். ம், கடா வெட்டாலும் என்ன பண்ணுறது? அதுக்கு 2 லட்சத்துக்கு கடை வாங்கணும். நாளைக்கு 1 லட்சம், இன்னைக்கு 1 லட்சம் கடை. நம்ம வீட்டுக்கு வரவங்கெல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகணும்னு அவன் எண்ணம் போடுறக்கு. உனக்கு தெரியாதாக்கா இது? என்ன கிடையாது சொல்லிக்கிட்டே எல்லாம் செய்கிறோம். என்ன தெரிய போகுது எனக்கு? நீ எதுவும் சொன்னாதான் எனக்கு தெரியும். சரி, அடை கிடக்கட்டும். இந்த தெரு டிக்கெட்டு ஆராயி முனியம்மா, இந்த மோனிகா, அவ யாரு, நாகம்மா, அவ சம்மந்தி இவ்வளோலாம் வந்தாளுவளா இல்லையா? என்னடி ஒரு நாளைக்கு முன்னாடியே அரிசியும் காய்கறியும் வாங்கி கொண்டு போய் நம்மளாம் வைப்போம். இவ்வளோ எங்கே பாரு, ஒருத்தியோட காணுமே. என்ன காய் இது பொழப்பா போச்சா ஏட்டியா? ம், என்னதான் சொல்கிறதுன்னு தெரியல. நீயும் என்ன பெரிய இதாவா கேட்க போகிற? ஒன்றும் கேட்க மாட்டேன். நான் என்னட்ட சொல்கிறது? போனால் போதுன்னு விட்ற ஆளுவோ நீங்கள். நீங்களாம் கோடி கணக்கில் கொட்டி வச்சுக்கிறீங்க. பட்டாட்டுக்கு உன் பேரனுக்கு 5 கோடி வரப்போகுது. நீ எதுக்கு அந்த அரிசி வா காய் கறி இல்லை நீ கேட்பியோ? நீ எப்படி கேட்போ? கேட்க மாட்டேன். சரி சரி, எங்கே உன் மருமகளே காணுமே என்ன? ம், உன் மவனையும் காணும், எங்கே போயிட்டாங்க எல்லாம்? அட அக்கா, நீ ஒரு ஆள். எல்லாம் உன் மருமகளாம் கூட்டுக்கிட்டு எங்கெங்கேயோ போயிருக்கிறா. இவளையும் அவ யாரு விசாலாட்சி மருமக இருக்கிறாள், அவ எல்லாரும் சேர்ந்து ஒட்டுக்கா எங்கே போயிருக்கிறாளுவக்கா. என்னமோ மேட்ச் மேட்சாக ப்ளவுஸு மேட்ச் மேட்சாக புடவை கட்டிக்கணுமாமா, அதுக்குன்னு எல்லாம் ஒட்டுக்கா ஒரே மாதிரி புடவை எடுத்து கட்டிக்கிறதுக்கு என் மவங்காரன் காசு கொடுத்துக்கிறான். இவ்வளோ 3 பேரும் ஒரே மாதிரி தான் கட்டிப்பாளுவலாம். போட்டு ஆமாம் அவனை போட்டு அந்த அளவுக்கு பிடுங்கிட்டு ஒன்று போட்டா இந்த சுள்ளி மாடு. அவள் வீட்டில் 100 இருந்தாலும் 1000 கோடியா ஐயா 5 கோடி வரட்டுக்கு. ம், என்ன போ 5 கோடி அவள் 5000 கோடின்னு சொன்னாலும் சொல்லுவா. அப்படிப்பட்ட ஆள் இவ்வளோ வருதே, எனக்கு 50,000 கொடுங்க, நாங்கள் 3 பேரும் ஒரே மாதிரி புடவை எடுத்து கட்டிக்க போகிறோம், நீங்கள் எதுவும் தடுக்காதீங்க, ம், எங்களை பிரிக்காதீங்க, என்னென்னமோ சொல்லிவிட்டு வா போயிருக்கிறாங்க அக்கா 3 பேரும். உனக்கு தெரியாது.
ஐயோ ஐயோ, போ. என் மருமக என்கிட்ட சொல்லிட்டு போனான், வாங்கிட்ட அது கூட சொல்லலை பொறுக்கு.
இங்க பாருடி, என்னடி உன் ஆத்தா வீட்டுக்கு பெரிய பவுஷா கிளம்பி வண்டியே, ஒரு காது குத்துக்கு ஒழுங்கா வச்சான் நான் உங்க அண்ணன் பத்திரிக்கை. என்னம்மா வந்தாவ வராத போன்னு ஒரு தட்டுல ஒரு ரூபா காசை வச்சு ஒரு பத்திரிக்கை கொடுத்துருக்குறான். அவளாம் உன் கூட பிறந்த அண்ணன்னு நீ எல்லாம் பெருமை பேசிக்கிட்டு வந்திருக்கியே. அங்க உங்க அம்மா என்ன மாதிரி கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நீ வந்தது ஒரு வீட்டுக்கு ஒரு மருமகன் வந்தது கூட தெரியாம இது என்ன குடும்பமோ தெரியல. போ, கொஞ்சம் கூட மரியாதை தெரியாத குடும்பமா இருக்கு. கடவுளே கடவுளே, உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு. ஷோ, என்னை இட்டுட்டு வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்கியேட்டி. உங்க அம்மாவுக்கு என்ன கண்ணு தெரியாத போயிருச்சா நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கிறது? என்ன ஏதாவது பண்ணு, ஒரு வாங்க வாங்கன்னு ஒரு உபசரிப்பு இல்லை. என்னத்த குடும்பமோ போ. இந்த இந்த என்ன மாதிரி குடும்பத்தில் நான் வந்து பொண்ணு எடுத்தனோ, கடவுளே கடவுளே. ச்சே, என்னதான் சொல்றதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு உங்க குடும்பத்தை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்கலட்டி. இதனால தாண்டி நான் 4-5 வருஷம் உங்க வீட்டுக்கே வராமல் இருந்தேன்.
சித்த சும்மா இருங்க. நானே ஆத்திரத்தில் நிற்கிறேன். எனக்கு வந்துரும் கோபம் பார்த்துக்குங்க. வரண சொரண இல்லாத நானே என்னைக்கு என்னை அனுப்பி விட்டாலோ என் அன்னிக்காரி, அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த வீட்டு பக்கம் திரும்பாத இருக்கிறேன். நீங்கள் என்னமோ இன்னைக்கு வா வான்னு போவோம்னு கூப்பிட்டு விட்டு இப்போ என்னமோ வந்து யாரும் மதிக்கலை, ஒன்றும் வாங்கன்னு சொல்லலை, அப்படி இப்படின்னு என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு நல்லா வந்துடும் பார்த்துக்குங்க. இதில் வர ஒரு வாரம் லீவு போட்டு வந்திருக்கிறாரு இவர் வேலைக்கு. என்னம்மா இங்கே வந்து உங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறியே? என்னத்தை சொல்கிறது? நான் பிறந்த ஒரே பொண்ணாக பிறந்து இப்படி அசிங்கப்பட்டு உன்னையும் நீ நல்லா வர்க்காவ மூஞ்சி நல்லா இல்லை, உன் சொட்டை மண்டிக்கு உன்னை கட்டிக்கிட்டதே பெரிய விஷயம். இப்போ எது பேசுன என்ன பண்ணுவேன்னு தெரியாது பார்த்துக்கோ. ஒழுங்கா கம்முன்னு வந்துட்டு சொல்லிவிட்டா.
எப்படி பேசுறா பாரு, ஒரு புருஷனாச்சே. ஏதோ ஒரு மரியாதை கொடுக்கலன்னு நம்ம இப்படி பேசுனா நம்ம தான் கூட்டுக்கிட்டு வந்தோன்னுட்டு போய் சொல்லுவா போல் இருக்கு. எனக்கு விருப்பம் இல்லை, என் புருஷன் தான் ஒரு வாரம் லீவை போட்டுட்டு இங்கே வந்து தங்கறதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மள அசிங்கப்படுத்திடுவா போல் இருக்க. இவ்வளோலாம் என்னதான் பண்ணுறதுன்னே தெரியல. என்னமோ இவ்வளோ கட்டிக்கிட்டேன் இவன் அழகுல மயங்கி, அதுக்குன்னு என்ன சொட்ட மண்டை அப்படி இப்படின்னு நல்லா கேள்வி கேட்குறான். என்னமோ என்ன கொண்டு வந்து இங்கே தள்ளி விட்டாங்க. இவளை பார்த்ததுலேருந்து நான் மயங்கி போய் இப்படி வந்து சொரணை கட்டு திரியிறேன். என்னத்தை சொல்கிறதுனே எனக்கு புரியலை. இருக்கட்டும், என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம வீடு தானே, சம்மந்தி வீடு தானே. இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயோ, என்னைய சம்மந்தி விடு கொம்மந்தி விடுன்னுக்கிட்டு கிடக்குற? இங்கே பாருங்க, என் பொண்ணுக்கெல்லாம் தான் நிற்கிறான் பாரு மேலே, அந்த பையலெல்லாம் கட்டி கொடுக்க முடியாது. என்னமோ சம்மந்தி எம்பதினு இப்பயே பேசுறாரு. எங்கள் அண்ணன் முன்னாடி தொல்லை தாங்க முடியல தானே போனா போது, நீ சொட்ட மண்டையா இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் உன்னை கட்டிக்கிட்டேன். அதுக்கு நீ என் மவளை இழுத்துட்டு வந்து இந்த வீட்டில் விட்டு லோல் பட வைக்க சொல்றியாடா? ஏய் சொட்ட பயல கம்முன்னு இருடா, எனக்கு நல்ல வாத்திரம் வந்துவிடும். என்னமோ என் மவளை இந்த பக்கம் கூட்டுக்கிட்டே வரக்கூடாது தானே தனித்தனியாக வரேன் அப்பலேருந்து. என்னம்மா பேச்சு பேசுறாரு பேச்சு. இதுக்கு மேலே எதுவும் பேசுனீங்க அப்புறம் இதை விட இன்னும் மரியாதை குறைவா பேச வேண்டியது இருக்கும். வாயை முடிக்கிட்டு செவுனோன்னு வாங்க சொல்லிவிட்டா. என்ன அப்பல இருந்து நொய்யு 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 நொய்யுன்னு கேக்குது.
ஏட்டியா, உன் மவளும் மருமவனும் வந்துக்கிறாங்க, என்னடி கம்முன்னு நிற்கிறியா? போய் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டியா ஆட்டியா? என்னடி ஒரு வீட்டுக்கு மருமவனும் மவளும் வந்துக்கிறாங்க, இத்தனை நாள் டையட்டக்கா டையட்டக்கான்னு ஆடட்டு இல்லையாட்டி, என்னடி இப்படி நின்றுக்கிட்டு சிரிக்கிறாளா? ஏ போட்டி சீக்கிரம் உன் மவகாரி ஏற்கனவே கோவக்காரி. இந்த செயலில் படுத்தி வச்ச பாடு கொஞ்சம் நெஞ்ச பாடா நம்மள. ஏட்டி போய் கூப்பிடுட்டி, நான் கூப்பிட்றேன் இரு. வாமா வாமா பாப்பா வா, நல்லா இருக்கிறியோ? ம் வாங்க தம்பி வாங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? ம் ஏட்டி எங்கிட்டி பேட்டி? ஆமாம் ஆமாம், வந்து அரை மணி நேரமாக பேசிக்கிட்டு நிற்கிறேன், இப்போ தான் கண்ணு தெரியுது. அது உங்களுக்கு கண்ணு தெரியுது, எங்கள் பெத்த ஆத்தாளுக்கு ஒன்றும் தெரியல. ஏன் வந்தனு தானே பார்த்துக்கிட்டு நிற்கிது. இதில் வர ஏன் பேத்தியை கேட்குறீங்கம்மா? உங்ககிட்ட கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? ம் அவளுக்கு ஸ்கூல் இருக்குது, என்னத்த அவளை கூட்டு வந்தோம்? இந்த வீட்டு பக்கம்லாம் அவளை கூட்டுக்கிட்டே வரக்கூடாது. ஏன் புருஷெல்லாம் மாதம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பளம் வாங்குறாரு. இந்த வீட்டு பக்கம் இழுத்துட்டு வந்தால் உடனே பேசி முடிச்சு சின்ன வயசுல அது மனசுக்குள்ளே நஞ்சை விதைச்சி அதுகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படி இப்படின்னு எங்கெங்கோ போயிருமா பேச்சு. அதுக்கு பயந்துக்கிட்டே தான் என் மவளை கூட்டுக்கிட்டே வராத இருக்கிறோம். என் மவக்காரி எம்மோ பாடுபடுறா தெரியுமா? இங்கே வர்றதுக்கு நான் அம்மா மாமா வீட்டுக்கு வருவேன், நான் பாட்டி வீட்டுக்கு வருவேன், அப்படி இப்படின்னு என்னை போட்டு சித்திரவதை தான் பண்ணுறா. நான் அவளை காப்பாற்றுறதுக்கு எங்கெங்கேயோ போய் ஹாஸ்டலெல்லாம் சேர்த்து வச்சு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த சின்ன வயசுலேயே. என்னத்தை பண்ணுறது? என்னம்மா இவங்க வீட்டில் நம்ம பொண்ணு கொடுக்கலாமா சொல்லுங்கம்மா நீங்களே. நம்ம இப்போ என்ன கொடுத்து என்னையவே வாங்க வாங்கன்னு ஒன்றும் உபசரிக்க இங்கே ஆள் இல்லை. எதுக்கு தான் எங்கள் அம்மாலாம் மருமவை எடுத்து ஒரு புள்ளையும் பெற்று அந்த பொம்பளை இத்தனை நேரம் காதும் குத்த வச்சுட்டீங்களே? என்னத்தை சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியலை. என்னம்மா வாங்க வாங்கன்றாங்க. அங்கங்கேயும் பிறந்த பொண்ணு வீட்டுக்கு வந்தால் அப்படி கையாமையா கையாமையான குதிக்கிறாங்க. இங்கே எதுக்கும் வக்கு இல்லைம்மா எனக்கு. என்னத்தை நான் சொல்கிறது? சொல்ல போனால் மன வேதனை. அக்கா என்னக்கா எடுக்கெடுத்தாலும் எப்படியோ நாங்கள் பேசி கிடப்பா. ம் நானே சிவனோன்னு தெரியாத மாரி நின்னோட நீ என்ன எங்கே பேத்திய காணும்னு தானே கேட்ட. அதுக்கு இவ எங்கெங்கேயோ இழுத்து எங்கெங்கேயோ கோட்டு விட்டுட்டா பாரு. என்னம்மா இவ ஏன் தான் இப்பயே வந்தாலோன்னு எனக்கு இருக்குது மனசுக்குள்ள. ம் இவளை கண்டாலே எனக்கு ஆக மாட்டேங்குது. எனக்கும் என் மருமகளுக்கும் ஒழுங்காக போய்கிட்டு இருக்கும். இழுக்கு அப்புறம் சண்டையை மூட்டி விடுறதுதான் இவளுக்கு வேலை. இந்த சண்டாளி படுபாவிக்கு பெற்ற மவனு கூடமா இல்லை. நீ என்னமோ கூப்பிட்டேன்னு நான் கூப்பிடலன்னு என்ன நான் கேள்வி கேட்குறா பாருக்கா. ம் ஒரு பெத்த ஆட்டல ஒரு புருஷன் மாதிரி இப்படி அசிங்கப்படுத்தலாமா? நீங்கள் சொல்லுங்க பாப்போம். நீங்களாம் பெரியவங்களாச்சே சொல்லுங்க. ம் எப்படி பேசுகிறா பாரு. லட்டி ராவுகள்கிட்ட கூட்டாளட்டி உன் மவளுக்கு சின்ன வாய் கிடையாது. போய் எப்படி வந்தா வாடி, நான் கவனிக்கலடி, எனக்கு கண்ணாடி போட்டுக்கிட்டால கண்ணு பார்வை குறைஞ்சி போச்சு. நீங்கள் என்ன பார்த்தது ரொம்ப அதிகமாக அப்படி இப்படின்னு பேசி அவளை சமாதானம் பண்ணிட்டி. வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையும் வெளியில் நிற்கிறாரு பாரு. ஏற்கனவே வெய்ய தாங்கலை, மண்டையில் ஒன்றும் காணும், என்ன மாரி மண்டை போயிடுச்சு போல இருக்கு. சரி பரவாயில்ல என்னன்னு கேளுட்டி. தப்புடி அட்டி பங்கஜம், மருமவனை மவளையாவது கோச்சிக்கலாம், மருமவனெல்லாம் இப்படி மரியாதை கட்டத்தனமாக நடத்தக்கூடாது டீ. புரியுதா இல்லையா உனக்கு? என்ன அம்மா இப்படி பேசுறீங்க? ம் நான் என்ன உன்கிட்ட அப்படின்னா மரியாதை இல்லாத போட்டோம். தம்பி வாங்க தம்பி, கண்ணு பார்வை தெரியல எனக்கு, இப்போ அக்கா சொல்லி தான் தெரியுது. ம் இந்த மாதிரி நம்ம மாவ தான் வந்துருக்கிறாருன்னுட்டு. என்னம்மா இப்படி பேசுறிய? வந்துட்டு வராதும் எல்லாம் நம்ம சொந்தக்காரி எல்லாம் காலையிலே வந்துவிட்டு தோட்டத்தில் என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறாளோ பாரு. ம் நீ என்னம்மா இப்போ கிளம்பி வந்துவிட்டு எப்படி எடுத்தோம் கவுட்டமுன்னு மரியாதை குறைவா பேசுறிய? எனக்கு கண்ணு தெரிஞ்சாம அப்படி நிற்கிறேன் நான்.
ஏம்மா இப்படி போய் கோவப்படுற? கோவப்படாத, போமா உள்ளர. வாமா வாமா, கோச்சிக்காதம்மா. வாங்க மாப்பிள்ள வாங்க. எதுவும் நினச்சிக்காதீங்க, கண்ணு கொஞ்சம் தூர பார்வையாக பிடிச்சி ஒன்றும் கொஞ்சம் தெரிய முடியல. எதுவும் நினச்சிக்காதீங்க. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ம், வரேன் அத்தை. ஐயோ, உங்களுக்கு கண்ணு சரியில்லையா? சரி சரி, ஒரு வாரம் லீவு போட்டு வந்திருக்கிறேன். உங்களை ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டுக்கிட்டு போகிறேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க அத்தை. சரி சரி, எல்லாம் உள்ள நடங்க. அத்தை, பெரிய அத்தை நல்லா இருக்கீங்களா? எங்க அக்கா எப்படி இருக்கிறாங்க? பஞ்சவர்ணத்தக்கா, மாமா எப்படி இருக்கிறாரு? பெரிய அத்தை எப்படி இருக்கிறாங்க? பசங்களாம் நல்லா இருக்காங்களா? கேட்டேன்னு சொல்லுங்க அத்தை. எங்க இங்க யாரையும் காணும். ம், சுள்ளி அக்கா எப்போவுமே இங்கே தானே எல்லாரும் கூடயும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. பஞ்சவர்ண அக்கா, சயா அக்கா இவங்க கூட இல்லாமல் அவங்க இருக்கவே மாட்டாங்களே. எப்போவுமே மூணு பேரும் ஒன்றா தானே இருப்பாங்க. எங்கே போயிட்டாங்க?
ஐயோ, வாயை முடிக்கிட்டு செவுனோன்னு இருக்கணும் பார்த்துக்க. எனக்கு பிடிக்காதவ கூடலாம் நீ கூட்டணி போட்ட உனக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியாது பார்த்துக்க. சும்மா என்னம்மா சொல்லி அக்காவா இவருக்கு அக்கா, இவர் கூட பிறந்துச்சுல்ல ஒட்டிக்கிட்டு அக்காவா அக்கா. என்னம்மா அவங்க மருமவளை அக்கா எல்லாரும் நல்லா இருக்காங்களா, மாமா இருக்காங்க, என்ன புதுசாக உறவு முறை கொண்டாடுற உறவு முறை? நான் தான் சொல்லிவிட்டல, செவுனோன்னு வந்திருக்கணும். நாளைக்கு காலையில் காது குத்துவாங்க, குத்துன வேகத்துக்கு கிளம்புறோம் மூட்டை கட்டிக்கிட்டு. சும்மா நீ வந்து ஒரு வாரம் டயரா போடலாம், இங்கே ஆட்டுக்கறி வெட்டுவாங்க, எல்லா கறியும் வெட்டுவாங்க, தின்னுபிட்டு போகலாம்னு மட்டும் நினச்ச உனக்கு அவ்வளவுதான் பார்த்துக்க. என்னமோ லீவு வர கொடுத்துட்டு வந்திருக்காரு, மெடிக்கல் லீவு. மாவ வயசுக்கு வந்த வர நேரத்தில் சும்மா சும்மா சும்மையா எப்போ பாரு லீவு போடுது லீவு இந்த மொசர கட்டைக்கு. லீவு போட்டால் அப்புறம் நல்லது நல்லது கெட்டது நம்ம வீட்டில் நடந்தால் எப்படி நம்ம லீவு போடுறது? ஒழுங்காக போய் லீவை கேன்சல் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிற வழியை பாரு சொல்லிவிட்டான். என்னமோ மாமியா வீடு கண்ட இடம் சொர்க்கன்ற மாதிரி இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு மாமியா விட்டு சிறு மாமியா விட்டு சோறு திங்களான்னு பார்க்குறியா? சோறு அதுக்கு தான் இப்போ லீவு போட்டு வந்துக்கிற.
யாட்டி, என்னடி இப்படி பேசுறிய? உங்க அண்ணன் கெடா வெட்டுறதுல இந்த ஊரே தான் திங்க போகுது. நான் திங்கிறது தானே உனக்கு கஷ்டமா இருக்குது. ச்சீ, வக்கத்தவளை, சோறுக்கு போய் இப்படி பேசுற. நான் கிளம்புறேன் இப்பவே. நீ பட்டில கடை.
ம், கிளம்புங்க கிளம்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஒன்றும் தொல்லை இல்லாத இருக்கும். ஏன் மாமா பொண்ணுங்க, சின்னம்மா பொண்ணுங்க, பெரியம்மா பொண்ணுங்களாம் வந்திருக்கிறாளுங்க. அவளை கூட நான் நல்லா ஜாலியாக பேசி சிரிச்சு அம்மா நாள் ஆகுது. உன்னை கூட வச்சுக்கிட்டு உனக்கு பணிவிடை பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு தெரிய முடியாது. நீ கிளம்பு, இப்போவே கிளம்பு, காரை எடுத்துக்கிட்டு. நாளைக்கு காலைல நான் ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட பஸ் ஏறி வந்துடுறான். என்னம்மா பிகு பண்ணிக்கிறாரு பிகு. அப்படியே ஏண்டாட்டி மாமா மருமவனை போட்டு இப்படி போடு போடுறாளா? ஐயா ஐயா, எப்படி இவ கூட இவங்க இந்த மருமவ புள்ள இப்படி குடும்பம் நடத்துறாருன்னு ஒன்றும் விளம்பலட்டி. என்னடி உன் குடும்பம் தெருவில் நிற்க வச்சு பேசிட்டு இருக்கிறா, வர்றவ போகிறவெல்லாம் பாட்டுக்கிட்டு அசிங்கம்மா. ஐயா ஐயா, இதெல்லாம் என்னடி பொழப்பு? ஏட்டி இவளுக்கு இப்படி இருக்கிற வாயி? போலீஸ்காரர்கிட்ட போய் பேசி 2 நாள் உள்ளே இருக்கிறதுக்கு 4 நாள் இருந்துட்டு வந்தவள் தானே இவ. இவளை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஏட்டியா எப்படியாவது நைஸ் பண்ணி உள்ளே அனுப்பி விட்டுட்டி. இவளை இவ்வளோ வச்சுக்கிட்டு நம்மளால இது பண்ண முடியாது. சீக்கிரம் அனுப்பு. நம்ம ஏதோ ஒரு கதை பேசலான்னு வந்தா இவகிட்ட இவ மாட்டிக்கிட்டு இவ புருஷனுக்கும் இவளுக்கும் நம்ம சமரசம் பண்ணி வைக்கணும் போல இருக்க. ஐயோ ஐயோ, இரு இரு, நானே சொல்கிறோம். மாப்பிள்ளை உள்ள வாங்க மாப்பிள்ளை. என்ன வாசல் நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் மனஸ்தாபமாக பேசிக்கிட்டு உள்ள வாங்க. கடாகரி குழம்பு கொதிக்குது, மூளை வறுவல் பொரிச்சு வச்சுக்கிறாங்க, நீங்கள் வருவீங்கன்னு. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. சுட சுட சாப்பாடு ஆறி போயிடும். வாங்க, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக பேசிக்கலாம் வாங்க. ஆமாம் மாப்பிள்ளை, உள்ள எல்லாம் நல்லா சமைச்சு வச்சிருக்கிறாங்க. வாங்க வாங்க, சீக்கிரமாக வந்து முறை ஆளை சாப்பிடுங்க மாப்பிள்ளை. சாப்பிட்டுட்டு ரொம்ப தூரத்துலேருந்து வந்துருக்குறீங்க, ரெஸ்ட் எடுங்க, படுத்து தூங்குங்க. கை காலெல்லாம் வலிக்கும், கார் ஓட்டிக்கிட்டு வந்தது. வாங்க. இதுக்கு தானே வந்தீங்க? இந்த கறி சோறை திங்கலாம், எங்கள் வீட்டில் மூளையை பொரிச்சு வைப்பாங்க, நல்லா கொட்டிக்கலாம்ட்டு தானே வந்த. ஒழுங்கா கம்முன்னு போய் சாப்பிட்டு தூங்குற வேலையை மட்டும் தான் பார்க்கணும். இந்த வீட்டில் நான் என்ன பேசுகிறேன், என்ன சண்டை வலிச்சாலும் நீ என்கிட்ட எதுவுமே வந்து தடுங்கல் மட்டும் பண்ணுன, உன்னை நான் என்ன பண்ணுவனே தெரியாது பத்துக்க. சொட்ட பயலை, ஒழுங்கா உள்ளே போ.
எனக்கு சோறு கிடைச்சா போதும் டீ. ஏட்டி என்ன என்ன டீ மிரட்டிட்டு கிடக்குற? நான் போய் எதுவுமே பேசல. நான் எங்கேயாவது ஒரு ரூமில் படுத்து கிடக்குறேன். என்னைய விடு, ஆளை விடு. எப்போ பாரு இப்படிதான் மிரட்டி மிரட்டி திரியிறா.